குதித்து எழுந்து விட்டார் ஓபிஎஸ். ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஏன்னா அவர் திமுகவோட சேர போகிறாரு, திமுகவோட கூட்டணி வைக்க போகிறாருன்னு சொன்ன உடனே அதிமுக உறுப்பினர்கள் பூரா அவர் மேலே ரொம்ப கோபமாயிட்டாங்க. ஓபிஎஸ்க்கு கூட இருக்கிற அத்தனை பேர், மாவட்ட செயலாளர்கள், இவங்க எல்லாருமே அவருக்கு சொல்லிட்டாங்க, நீங்கள் திமுகவோட கூட்டணி வச்சிங்கன்னா நான் கட்சியை விட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஓபிஎஸ்க்கு அப்படியே கலகலத்து போயிடுச்சு. என்னடா இது? உடனே கதையை மாற்றிட்டார். என்னையாவது அக்கிரமமாக இருக்குது, ஏதோ அவருக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி அவரை போய் விசாரித்தா கதை கட்டி விடுறீங்களா? மூக்காமுத்து செத்தார், அதை பற்றியும் கேட்கணும்னு போனால் கதை கட்டி விடுறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. மூக்காமுத்து செத்ததுக்கு தான் நீங்கள் நேராக போனீங்கல்ல, அப்புறம் என்ன இது கேட்குறது? அவருக்கு உடல்நிலை சரியில்லைல்ல, வாக்கிங் போகிற இடத்துல பேசிட்டீங்கல்ல, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஏன் வீட்டுக்கு போனீங்க? அப்போ உங்கள் மேலே சந்தேகம் வருமா வராதா? ஒரு தடவை தான் போய் இது கேட்பாங்க, சாவை பற்றி விசாரிப்பாங்க, இல்லை உடல்நிலை சரியில்லைன்னா விசாரிப்பாங்க. நீங்கள் உங்களை வந்து இப்போ பார்க்குக்கு அப்புறம் வாக்கிங் போகிற இடத்துக்கு வர சொன்னது யார்? stalin வாக்கிங் போகிற இடத்துக்கு உங்களை வர சொன்னது யார்? அதுக்கப்புறம் அவர் வீட்டுக்கு வர சொன்னது யார்? சரி, அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. நீங்கள் என்ன பேட்டி கொடுத்தீங்க? திமுகவுடன் கூட்டணி வைப்பீங்களான்னு கேட்டதுக்கு அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர பகைவர்களும் இல்லை அப்படின்னு சொன்னீங்களா இல்லையா? அப்போ இது என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் அந்த பக்கம் சாஞ்சிட்டீங்கன்னு தானே அர்த்தம். எல்லோரும் அப்படி தானே நினைப்பாங்க. உங்கள் பக்கம்தான் தப்பு இருக்குது. நீங்கள் உங்கள் பக்கம் தப்பை வச்சுக்கிட்டு என்ன தப்பாக பேசுகிறாங்கன்னா எப்படி தப்பு? இப்போ அவர் சொல்கிறார், ஜெயலலிதா ஆட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து தீர்வேங்கிறாரு. நீங்கள் கட்சியே ஆரம்பிக்கலையா? அப்புறம் எப்படி ஆட்சிக்கு வருவீங்க? அப்புறம் எப்படி ஆட்சியை பிடிப்பீங்க? கூட்டணிக்கு போய் ஒவ்வொரு ஆள்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கீங்களே, விஜய்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கீங்களே. ஜெயலலிதா ஆட்சியை கொண்டு வர்றதா இருந்தால் 118 இடத்துல நீங்கள் ஜெயிக்கணுமே. ஒவ்வொரு கூட்டணிக்கு அலைந்து கொண்டிருக்கும் நீங்கள் எப்படி ஜெயலலிதா ஆட்சியை அமைக்க முடியும்? எம்பிலே நீங்கள் ஒரு ஆள் தானே நின்னீங்க. அதனால் உங்களுடைய அரசியல் இது எப்படி இருக்குது? தவறான இதில் தானே போயிட்டு இருக்குது. அப்போ உங்களுக்கு எப்படி இது இவங்க அதிமுக தொண்டர்களின் ஆதரவு கிடைக்கும்? அதை நீங்கள் யோசித்து பார்க்கணும்ல. ஆனால் இன்னொரு விஷயம், இந்த எஸ்எம்எஸ், அதாவது இவருக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் தகராறு இல்லை. அப்போ நயினார் நாகேந்திரன் சொன்னார், ஏன்ட்ட சொல்லியிருந்தா நான் இவரை மோடியை பார்க்க வச்சிருப்பேன். அதுக்கு இவர் என்ன சொன்னார், நான் பல தடவை ஃபோன் பண்ண எடுக்கலை, இந்த பாருங்கள் எஸ்எம்எஸ் அனுப்பியிருக்கேன், பதிலே வரலன்னு எஸ்எம்எஸ்ஸை காண்பித்து விட்டார்.
இருக்கிறது எடுத்துங்க. இந்த கீழே இருக்கிறது முழு அதையும் பார்த்துங்க. மேலே நைனா இருக்கு.
அண்ணே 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 அண்ணே.
24ஆம் தேதி காலையில்.
உடனே நயினார் நாகேந்திரன் மழுப்புகிறார். தமிழிசை சவுந்தரராஜனே நயினார் நாகேந்திரன் சொல்கிறது தான் ரைட்டு, ஓபிஎஸ் இது தப்புன்னு. இப்படியெல்லாம் பேசக்கூடாது. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, கவர்னராக இருந்திருக்கீங்க, மனசாட்சிப்படி பேசணும். ஓபிஎஸ்க்கு நாங்கள் ஆதரவு இல்லை, ஆதரிக்கலை. ஏன்னா அவர் போகிறது stalin ஐ போய் பார்த்துட்டாருங்க, அவருக்கு ஆதரவு இல்லை, நாங்கள் கொடுக்கல. ஆனால் நீங்கள் நியாயத்தை பேசணும்ல, உங்கள் பக்கம் தப்பாக வச்சுக்கிட்டு அவர் தான் எஸ்எம்எஸ் அனுப்பியிருக்காருல்ல, நயினார் இருந்து தான் வந்திருக்குல்ல, ஏன் பதில் சொல்ல? அவர் நேராக இவருக்கு கேட்டிருப்பார் எடப்பாடியை, யோ அப்போ ஒன்றும் இது பண்ணாத, அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்காத பிரைம் மினிஸ்டர்கிட்ட அப்படின்னு சொல்லியிருப்பார். அவர் பேச்சை கேட்டுக்கிட்டு நயினார் நாகேந்திரன் இவருக்கு பதில் சொல்லலை. இப்போ அவர் கட்சி கூட்டணி விட்டு வெளியில் போகிறேங்கும் போது இல்லை திருப்பி கூப்பிடுறேன்னு எல்லாம் சொன்னீங்கன்னா நீங்கள் உங்கள் பக்கம்தான் தப்பு, bjp பக்கம்தான் தப்பு. தமிழிசை சவுந்தரராஜனுக்கு சொல்கிறேன், நீங்கள் தான் அவர் வந்துக்கிட்டு சரியாக மதிக்கவில்லை, உங்கள் பின்னாடி தான் அவர் சுற்றினார். அதனால் இதில் நீங்கள் செய்வது தான் தப்பு, bjp சைடு அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. அடுத்து அவர் திருநெல்வேலிக்கு போயிருக்காரு eps. உடனே அவருக்கு விருந்து, யார் வீட்டில்? நயினார் நாகேந்திரன் வீட்டில். 108 வகை காய்கறிகள். அது எப்படி 108 வகை காய்கறி வச்சாங்க? காய்கறியில் 108 வகை இருக்குமா? காய்கறியில் 5-10 வகைக்கு மேலே இருக்காது. அது எப்படி 108 வகை வச்சாங்க? பார்த்தீங்கன்னா சமயக்காரவங்க நூற்றுக்கணக்கான பேர், 200க்கு மேலே அடுப்பு. யாருக்கு? இந்த ஒரு வர்றாரு eps வர்றாராம் அவருக்கு.
அதாவது 108 உணவு வகைகளை இங்கு ஒரே இடத்தில் செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்திருந்தார். அந்த அடிப்படையில் 108 உணவு வகைகள் தமிழ்நாட்டின் பாரம்பரிய உணவு வகைகள் தொடங்கி ஆந்திரா, கர்நாடகா, டெல்லி வரை உள்ள நார்த் இந்தியன் ஃபுட் வரைக்கும் என மொத்தம் 108 உணவு வகைகள் 120 அடுப்புகளில் தயார் செய்கிறார்கள். அதில் இருக்கும் பணியாளர்கள் 200க்கும் மேற்பட்ட பணியாளர்கள், செஃப் என அனைவரும் கலந்து கொண்டு இந்த மெகா விருந்தை தயார் செய்திருக்கிறார்கள். அனைத்துமே.
இது நான் இந்த bjp இருக்கிற இதுவே என்னென்னா, annamalai யே போட்டாங்க. அவர் போய் மோதிக்கிட்டு இருந்தார் இபிஎஸோட. நாங்கள்லாம் கத்துனோம், எப்பா கூட்டணி கெடுத்துடாதீங்கப்பா, bjp admk ஜெயிச்சு அந்த சேர்ந்தால் தான் ஜெயிக்கு, நீங்கள் என்ன கெடுத்து விட்டுக்கிட்டே இருக்கு. அவர் போய் மோதிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தார். இப்போ இவரை போட்டால் இவர் போய் சாஷ்டாங்கமாக காலில் விழுந்துக்கிட்டு இருக்கார். bjpக்கு தேவை எப்படின்னா ஒரு சராசரியான ஒரு தலைவர் தான் தேவை. காலையும் விழக்கூடாது, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அவங்களோட போய் சண்டையும் போடக்கூடாது. 108 காய்கறி வச்சு விருந்து வச்சு கோலாகலமாக வச்சுருக்காங்க. அதில் ஏபிஎஸ்க்கு 75 வயசு வரப்போகுது.
stalin வயசுக்கும் அவர் நெருக்குன்னு அவர் 75 வயசு அது பண்ண போகிறார். அவருக்கு பிளட் ப்ரெஷர், சுகர் எல்லாம் உண்டு, எனக்கு தெரியும். அவர் சாப்பிட்டா ஒரு 2 காய்கறி சாப்பிடுவார், 2 வாய் தான் வச்சுருப்பார். 2 வாய் சாப்பிடக்கூடிய இபிஎஸ்க்கு 108 வகையான காய்கறிகள் வச்சு இப்படி ஒரு விருந்து அவசியமா, இப்படி ஒரு ஆடம்பரம் அவசியமா, ஏதோ மாநாட்டுக்கு நடத்துகிற மாதிரி. அதனால் இது ஏதோ ஒரு 10-20 அனாதை இல்லத்துக்கு இந்த மாதிரி சாப்பாடு பண்ணி கொடுத்துருக்கலாமே. ஒரு இபிஎஸ்ஸுக்காக இவ்வளோ பெரிய விழா தேவையா, இவ்வளோ பெரிய சாப்பாடு தேவையா அப்படிங்கிறது தான். இது இது உங்கள் நீங்கள் சொல்கிற எல்லாத்தையுமே நம்ம ஆமாசாமி போட முடியாது. bjpக்கும் சொல்கிறேன், உங்களுக்கும் சொல்கிறேன். அதனால் இது வந்துக்கிட்டு bjp AIADMK வந்து செய்கிற விஷயங்கன்னா இப்போ மீடியா பெருசாகிடுச்சு. அப்புறம் எல்லாம் ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து போட்டால் எல்லாம் உங்களை என்ன நினைப்பான், ஒரு தனி மனிதருக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக இத்தனை இது தேவையான்னு கேட்பாங்கல்ல. அதனால் bjpக்கு என்ன சொல்கிறேன், கூட்டணியை விட ஒன்று சேர்ந்து இருங்கள், அவங்க கையை பலப்படுத்துங்க. ஆனால் அவங்களோட போய் annamalai மாதிரி சண்டை போடாதீங்க, நயினார் மோகன்தார் மாதிரி காட்டில் இப்போ சாஷ்டாங்கமாக விழுகாதீங்க. கூட்டணியை சரியான முறையில் அணுகுங்கள்.